ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் 3rd ஸ்டாண்டர்டோட நமது நண்பர் பாடம் தான் பார்க்க போகிறோம். எடுத்துக்கலாமா? சொற்கள் அறிவோம். எப்போவுமே பாருங்கள், மேம் 3 டைம்ஸ் கொடுத்துருக்கேன். நான் இப்போ 1 டைம் வந்து எழுதி காமிப்பேன். நீங்கள் வந்து திருப்பி 3 டைம்ஸ் அதை எழுதி பார்க்கணும். ஓகேவா? இருவரும் சொல்லுங்கள். இ ரு வ ரு இம், இருவரும். இருவரும்னா 2 பேரும். அறிமுகம். ஆ ரி மு க இம், அறிமுகம்னா இன்ட்ரோடக்ஷன் பண்ணுறது. அன்பானவர். அன்பானவர்னா பாசமாக இருக்கிறது. அன் பா நா வ இர், அன்பானவர். ஓகேவா? இப்போ பாருங்கள், இங்கெல்லாம் 2 சுழின்னு 2 சுழி நாளாக வருது. சின்ன இர். இந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது தான் அந்த இடத்துல என்ன நம்ம யூஸ் பண்ணணுன்றது தெரியும். அடுத்து பாருங்கள், பின்னால். பின்னால்னா back side. B in sorry 2 சுழினா தான் வரும். பின் நா இல், பின்னால். மரத்தடி, மரத்துக்கு கீழே. மரத்தடி, மரத்தடி. ஊஞ்சல். ஊ இன் ஜா இல், ஊஞ்சல். கண்ணாம்பூச்சி. கண்ணாம்பூச்சியில் நீங்கள் விளையாடுவீங்க தானே, 3 சுழின்னு வரும். கண் நா இம் பூ இச் சி, கண்ணாம்பூச்சி. அப்பா. ஆ இப் பா, அப்பா. பழம். பா ழ இம், பழம். விளையாட்டு. விளை யா இட்டு, விளையாட்டு. ஓகேவா? நீங்கள் அழகாக இதே மாதிரி 3 டைம்ஸ் எழுதிக்குங்க. எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன வந்துடலாம்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்துடலாம். இப்போ பாருங்கள், பொருள் கூறுக. நண்பன்னா யார்? தோழன். நண்பன்னா யார்? தோழன். நா இன் பா இன், நண்பன். தோழன். தோ ழா இன், தோழன். வருத்தம். வா ரு இத் தா இம், வருத்தம். கவலை. வருத்தம்னு என்னது? கவலை. தண்ணீர். தண்ணீர்னா நீர். தன் நீ இர், தண்ணீர்.
நீர். ஓகேவா? இதே மாதிரி எழுதி பாருங்க. எழுதி பார்த்துட்டு எதிர்ச்சொல். எதிர்ச்சொல்னா என்னது? ஆப்போசிட். வெளியே, உள்ளே. வே லி ஏ, வெளியே, உள்ளே, உள்ளே. போ, வா, போ, வா. நண்பனுக்கு ஆப்போசிட் யாரு? பகைவன். நன் பா இன், நண்பன், பகைவன். ஓகேவா? அடுத்து பாருங்க, முதல். மு தா இல், முதல், இறுதி. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங், கடைசியா இறுதி. இங்கே, அங்கே, அங்கே. இன்று, அன்று. இன்னைக்கு அன்னைக்குன்னு சொல்லுவோம்ல, அதுதான் இன்று அன்று. பழம். ஃப்ரூட்டுக்கு ஆப்போசிட் என்னது? வெஜிடபிள். காய். கா இ, காய். என், என்கிட்ட இருக்கிறது. உன், உன்கிட்ட இருக்கிறது. உன். மேலே, மேலேனா அப்பு, மேலே இருக்கிறது. கீழே, டவுன். கீ ழே, கீழே. மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்கிறது. மகிழ்ச்சி. எல்லாரும் எப்படி இருக்கணும்? எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். அடுத்து கவலை. கா வ லை, கவலை. இது துணை பாடம்ன்றதால உங்களுக்கு வந்து கொஷின் ஆன்சர்ஸ் வராது. இப்போ பாருங்கள், வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. எப்பவுமே வந்து வாக்கியத்தில் வந்து நீங்கள் அமைச்சு எழுதணும். மரம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். அப்படி இல்லைன்னா மரம் எனக்கு மிகவும் பிடிக்கும், நான் மரத்தடியில் விளையாடுவேன். அந்த மாதிரி எந்த சென்டென்ஸ் வேணாலும் நீங்கள் மரம் வச்சு எழுதலாம். நம்ம இதையே ஒரு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தனியாக ஒரு வாட்டி எழுதுறீங்களா? மரம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வளர்ப்போம். நீங்கள் வீட்டில் வந்து படித்து பார்த்தீங்கன்னா தான் தமிழ் நல்லா புரியும். சரியா? பழம், பழம் உடலுக்கு நல்லது. பழம் என்ன பண்ணும்? உடலுக்கு ரொம்ப நல்லது. பழம் உடலுக்கு, உடலுக்கு நல்லது, நல்லது, நல்லது. ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் எழுதி பாருங்கள். விருப்பம் போல் வரைந்து பழகுக. இது மரம் ரிலேட்டடான லெசன் தானே? அப்போ அழகாக ஒரு மரம் வரைஞ்சி நீங்கள் கலர் பண்ணுங்கள். ஓகே, ஓகேவா? மேம் அழகாக வரைஞ்சிருக்கேனா? இதை விட நீங்கள் சூப்பராக வரைவீங்கன்னு எனக்கு தெரியும். அழகாக வரைஞ்சி கலர் பண்ணுங்கள். மேம் காமிச்சு விடுங்க, நான் கரெக்ஷன் பண்ணி அனுப்புகிறேன். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? Thank you.